இன்றைக்கு மதர்ஸ் டே நம்ம அந்நியர் தினம் வந்து அனுப்பி இருக்கணும்.
உங்களுக்காக இந்த ஒரு நாள்ல அன்பா சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒண்ணு கொடுத்து விட்டுருக்காங்க. என்னத்துக்காக கொடுத்து விட்டுருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
வெட்டிங் அனிவர்சரி நேற்று.
வெட்டிங் அனிவர்சரி எப்ப? நேற்று.
உங்க அம்மாவோட இருந்து எல்லாத்தையும் இழந்து வந்து நின்று எனக்கு எல்லாமே மறந்து.
அடுப்பில் வச்சு சந்தோஷம், யாரும் சந்தோஷப்படும்.
ஆஹ் உம்
இதெல்லாம் உதாரணம் இப்பத்திய ஜெனரேஷனுக்கு. முதியோர் இல்லங்கள் அப்படி இப்படி இப்ப இந்த சந்தர்ப்பத்துல வந்து கூடி போகுது.
ஆஹ்
அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல தாய் எப்படியும் கவனிக்கலாம் என்று சொல்லி உங்களை பாக்குறப்ப உண்மையாவே ஆஹ் சந்தோஷமா இருக்கு எனக்கு. வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
நான் பத்மாவதி.
பத்மாவதி. சரி, அம்மாட பெயர்?
சரஸ்வதி.
சரஸ்வதி. சரி, பத்மாவதி அம்மா, சரஸ்வதி அம்மா, ரெண்டு அம்மாக்கள் இருக்கிறாங்க இங்க. உங்களுக்காக இந்த ஒரு நாள்ல அன்பா சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒண்ணு கொடுத்து விட்டுருக்காங்க. என்னத்துக்காக கொடுத்து விட்டுருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
வெட்டிங் அனிவர்சரி நேற்று.
வெட்டிங் அனிவர்சரி எப்ப? நேற்று. சரி, அதுக்கு நாங்க இப்ப லேட்டா விஷ் பண்ணிக்கொள்றோம்.
ஆ
Happy wedding anniversary.
thank you so much.
சரி, ஆஹ் எத்தனையாவது வெட்டிங் அனிவர்சரி?
ஆ நீங்க கெஸ் பண்ணுங்க உடனே.
ஓரளவு கெஸ் பண்ணணும். ஒரு இருபத்தஞ்சு, அதை விட கூட.
கூட.
சரி, எத்தனை?
முப்பத்தேழாவது அனிவர்சரி.
முப்பத்தி ஏழாவது அனிவர்சரி. ஓகே ஓகே, அப்ப இது நேற்று முடிஞ்சது.
Early marriage
early married. எத்தனை வயசுல வெட்டிங் பண்ணீங்க அப்ப?
eighteen plus nineteen.
eighteen நைன்டீன்ல கல்யாணம் முடிஞ்சது. சரி, அப்ப பெரிய பிள்ளைகள் இருப்பாங்க உங்களுக்கு.
மகள் இருக்கிறாங்க, அந்த நிற்கிறான் மகள், அது மகன்.
Okay,
Thirty five and twenty five.
சரி, ஓகே. அப்ப இது அனிவர்சரிக்காக வந்திருக்குமென்று நீங்க நினைக்கிறீங்க, அப்படியா?
எனக்கு தெரியும்.
அந்த கெஸ்டிங் தான் கொஞ்சம் மிஸ் ஆகுது.
ஏன்னு சில கெசிங் மிஸ் இல்லை, பட் அவருக்கு அனுப்பினவருக்கும் தெரியும் அக்காவுக்கு இது தற்சமயம் உள்ள பிரச்சனை அளவாக்கு பிடிக்காதுன்னுட்டு அவர் நேற்று அனுப்பாம இன்னைக்கு அனுப்புறார்.
ஆஹ் ஆனா இது கொஞ்சம் உங்களோட அனிவர்சரிக்கு இல்லாம இது வித்தியாசமான ஒரு நாளுக்காக வந்திருக்குது.
எனக்கு தெரியும். இல்லை இல்லை, அனிவர்சரிக்கு தான்.
அனிவர்சரிக்கு தான் வந்திருக்கு.
இந்த லாஸ்ட் இயரும் நான் அனிவர்சரிக்கு ஹஸ்பண்டை மிஸ் பண்ணி இங்க தான் இருந்தேன்.
ஓகே,
இந்த வருஷம் அப்படியா போயிட்டு அளவுக்கு தெரியும் நேற்று செய்த அக்கா குழம்பிடுவான்ட்டு இன்றைக்கு செய்யணும்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நானும் கனடாவில இருந்து.
கனடாவில இருந்து வந்திருக்கீங்க. அப்ப கனடாவில இருந்து இங்க வந்து ஹஸ்பண்ட ரொம்ப மிஸ் பண்றீங்க, அங்க விட்டுட்டு வந்த.
ஹஸ்பண்ட் அண்ட் பிள்ளைகள் பேர பிள்ளை எல்லாரும் மிஸ் பண்ணது.
ஓகே, எல்லாரும்
அங்க சகோதரன் இருக்கணும்.
ஓகே. அப்ப அங்க சகோதரங்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கணவர் எல்லாரையுமே மிஸ் பண்றீங்க இங்க வந்து. ஆனா இங்கதான் அம்மா இருக்கிறாங்களே கூட, அம்மாவோட இருக்கிறது எப்பவும் பெஸ்ட் தானே என்ன?
உம்
சரி, ஓகே. ஆனா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஆஹ் உங்களோட வெட்டிங் அனிவர்சரிக்காக வரல, சரியா? இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள், அன்னையர்கள்.
மதர்ஸ் டேயும் இருக்குது. நான் அதே மறந்து போனேன். ஏன் சொல்லுங்க, அம்மாவோட இருந்து எல்லாத்தையும் இழந்து வந்து நின்று எனக்கு எல்லாமே மறந்து.
சரி, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள், அஹ் அன்னையர்களுக்கே உரிய ஒரு ஸ்பெஷலான நாள், அன்னையர்களை போற்றுற ஒரு நாள், அன்னையர் தினம். இன்றைய ஒரு நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணும், அதே நேரம் அம்மாவையும் சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக
எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது கிட்ட இருத்தேக்க, நேற்று அது வந்தபடியா இதை மறந்து.
சரி, ரெண்டு அன்னையர்களையும் இந்த ஒரு நாள்ல போற்றணும் என்று சொல்லி சர்ப்ரைஸ் டெலிவரி ஊடாக இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. அஹ் அன்னையர் தின வாழ்த்துக்கள் இருவருக்குமே.
நன்றி நன்றி அம்மா. இந்த இன்றைக்கு மதர்ஸ் டே நம்ம அந்நியர் தினம் வந்து அனுப்பி இருக்கணும். ஆஹ் அனுப்பினா கொஞ்சம் கேக்குது. என்னம்மா?
வந்திருக்கிறீங்க.
ம் அனிவர்சரிக்கு இல்லையம்மா, மதர்ஸ் டே அம்மா, அன்னையர் தினத்துக்கு. ஓ
வந்திருக்கிறீங்க நன்றி.
யார அனுப்பினவே இனி கேட்போம்.
அனுப்பினவைக்கு சந்தோஷம்.
ஆஹ்
யாரும் சந்தோஷப்படும்.
உம் அனுப்பினவையும் சந்தோஷம், அனுப்பினவன் தானே சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம். ஆஹ் ஒரு அன்னை அவங்களோட அன்னைக்கு வந்து இந்த ஒரு நாள்ல ஸ்பெஷலா நீங்க ரெண்டு பேரும் கதைக்கிறத பாக்குறப்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் அம்மா வந்து இவ்வளவு வருத்தத்திலையும் இப்படி படுத்திருக்கும் போதும் நீங்க அவங்களோட பேசுறது, அம்மாவை இவ்வளவு கேர் பண்ணி பாத்துக்கொள்றது, இதெல்லாம் உதாரணம் இப்பத்திய ஜெனரேஷனுக்கு தாய் எப்படியும் பாத்துக்கொள்ளலாம். ஏன்னா முதியோர் இல்லங்கள் அப்படி இப்படி இப்ப இந்த சந்தர்ப்பத்துல வந்து கூடி போகுது.
ஆஹ்
அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல தாய் எப்படியும் கவனிக்கலாம் என்று சொல்லி உங்களை பாக்குறப்ப உண்மையாவே ஆஹ் சந்தோஷமா இருக்கு எனக்கு. சரி, உங்களுக்காக அன்பா இந்த ஒரு நாள்ல கேக்கை கட் பண்ண சொல்லி ஒரு அழகான கேக் ஒண்ணு அனுப்பியிருக்காங்க. சரி, ரெண்டு அன்னை அன்னையருக்கும் சேர்த்து ஒரு அழகான கேக் அனுப்பியிருக்காங்க. ஆஹ் இந்த நாள்ல இதை கட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதுவும் இதய வடிவுல அனுப்பியிருக்காங்க. அவங்களோட இதய மாதிரியே இந்த கேக்கையும் அனுப்பி விட்டுருக்காங்க. பிடிச்சிருக்கா இந்த கேக்?
ஓ
பிடிச்சிருக்கு. சரி, அப்ப எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்னைக்கு வருமெண்டு?
இது நான் அந்த மதர்ஸ் டே அது தெரியும், பட் எக்ஸைட் பண்ணல. என்ன ரீசன் எல்லாரும் கொஞ்சம் கவலையா தானே இருக்கிறோம்.
இதை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உம் நான் நினைக்கிறேன் ஒன்று பிள்ளைகள் அல்லது பெரிய தம்பி, லண்டன்ல உள்ள தம்பி. எல்லாருக்கும் பொதுவா அவர் தான் இதை செய்திருக்கிறார். தம்பியோட வைஃப் இருக்கிறார் ஞானி என்று,
ஓகே, நினைக்கிறீங்க.
அவ தான் செய்திருக்கிறான் நினைக்கிறேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க அவங்க?
அவங்க கனடா.
அவங்களும் கனடாவில தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கனடாவில தான் இருக்கிறாங்க.
ஓ
சரி, என்ன பேர் அவங்களுக்கு?
அவங்க மகளுக்கு பேர் குகதர்சினி, தர்ஷினி என்று கூப்பிடுற.
ஆஹ்
மகனுக்கு வினோத்.
வினோத். சரி, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. மற்றது லண்டன்ல தம்பி.
தம்பி ரெண்டு தம்பி லண்டன்ல, இன்னொரு தம்பி கனடால இருக்கிறார். எல்லாரும் ஒட்டுக்கு எதிராக தான் கதைப்பாங்க என்ன செய்யறதாண்டாலும்.
ஓகே, அக்காவா இருந்தாலும் ஒரு தாய் மாதிரி இருக்கிறீங்க போல, அதாலதான் இந்த நீங்க கெஸ் பண்ணி சொல்.
ஆஹ் அதால பிள்ளைகள் கதைக்கல மாமாக்களோட கதைப்பாங்க, அவ கதைக்கலும் இவாவோட மகளோட கதைச்சு தான் செய்வா.
ஓகே, கிட்டத்தட்ட நீங்க ரெண்டு ஜெனரேஷனை பாத்துருக்கீங்க, அம்மா வந்து மூணு ஜெனரேஷனை பாத்துருக்குறாங்க.
மூன்று ஜெனரேஷன்.
அப்ப இப்படி ஒரு தாய்மையை போடுறதுனால உங்களுக்கு இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க.
அவ வந்து என்ன இப்ப ஏழு மாதம் மிஸ் பண்ணிட்டேன். அவ தம்பி அவ எல்லாரும் கொண்டாதான் வந்த நாங்க பிள்ளைகள் வரையில ஹஸ்பண்ட் மற்ற பிரதர்ஸ் எல்லாம் வைஃப் பிள்ளைகள் எல்லாம் வந்த நாங்க. அதால அவ அவையெல்லாம் கூட தாக்கம் மகனும் மகளும் பிறப்பு.
உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, அம்மாக்கள் என்றாலே இனிப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ சந்தோஷமான ஃபேஸ் வந்து எப்பவுமே அம்மாட முகத்துல தெரியும். பிள்ளை குழந்தை அழுதா கூட ஆஹ் அம்மாட ஃபேஸ பார்த்தா சிரிக்கும் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இனிப்பு குணம் கொண்ட எங்களோட அம்மாக்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பி விட்டுருக்காங்க. சந்தோஷமா இனிப்பு சாப்பிட சொல்லி இந்த ஒரு நாள்ல. ஆஹ் ஷியூரா சொல்லுங்க, இதை யாரு அனுப்பியிருப்பாங்கன்னு?
அதான் அத சொல்ல என்னன்னு சொன்னா எல்லாரும் கதைச்சு செய்ய ரெண்டு பேரை தான் சொல்லலாம்.
உம்
ஆனா எல்லாரும் மொத்தத்துல எல்லாரும் செய்யணும்.
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க.
ஒரு ஆள் தான் அனுப்புவா. மெயினா மகள் செய்திருப்பா, அத்தையோட கதைச்சிருப்பா, அத்தக்காரரோடயோ
ஆஹ் மகள் செய்திரு, அத்தையோட கதைச்சி மகள் செய்திருப்பா. என்ன உங்களுக்கு தோணுது?
தோணுது.
சரி, ஓகே. அப்ப நானே சொல்றேன்னா யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதான்?
இதுல அவை வேற யார் யாருன்னு தெரியாம என்னோட சண்டைக்கு வருவாங்க. அதே நான் அப்படி நீங்க அதை சொன்னீங்கன்னா நான் ஒருத்தர் தனிப்பட்டு செய்ய மாட்டாங்க. ஒண்ணு இப்ப நான் ஒண்ணு செய்யலும் நானும் கதைச்சு தான் செய்வேன். ஆனா நான் மெயினா செய்தாலும் அவங்க தூக்கி பிடிக்காங்க. அப்ப எனக்கு செய்ய எல்லாரும் கதைப்பாங்க. அதான் அதுக்கு வித்தியாசம்.
ரெண்டு அன்னையர்களையும் இந்த ஒரு அன்னையர் தினத்துல அன்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இந்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட கனடாவில இருந்து வினோத் அண்ட் தர்ஷி தான் அனுப்பியிருக்காங்க.
இந்த சரி.
அன்னையர் தின ஒரு அன்பான வாழ்த்துக்களை Sothi family, Sivakumar family, Sivakaran family, Meyyalan family, Parthiban family எல்லாரும்
தம்பி மெய்யழகன் ஹஸ்பண்ட் பொதுவா போட்டு இருக்கிற
ஓகே பொதுவா போட்டிருக்கிறாங்க. சரி, எல்லாரும் சேர்ந்துதான் இந்த அன்பான ரெண்டு அம்மாக்களுக்கும் அழகான வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட வினோத் அண்ட் தர்ஷி தான் செய்திருக்கிறாங்க, அவங்களோட பிள்ளைகள் செய்திருக்கிறாங்க.
செய்யறாங்க.
சரி, ஓகே. அப்ப இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? அதுவும் அன்னையர் தினத்துக்காக.
அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இன்னைக்கு அந்நியத்தின நினைவில இருந்திருந்தா.
ஆஹ் இது அன்னையர் தினமா இருந்தாலும் நேற்று கூட அனிவர்சரியும் தானே. ரெண்டையும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணினீங்க. ஆனா ரெண்டையும் சேர்த்து இந்த நாள்ல ஒரு சின்னதா ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட முடிச்சு.
அதோட அவக்கு வந்து உங்களோட நம்பர் தெரியாது, இன்னொன்னுதான் வச்சிருந்தாவா. ஆனா உங்களோட நீங்க உங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் எங்களோட தம்பிக்கு அனிவர்சரிக்கு இங்க கொடுத்துருக்குறீங்க அந்த கோயில்ல.
ஆமாம்,
அதுல எனக்கு அதான் அவிட்ட சிந்தனை வந்துட்டது சோதி என்று சொல்லி
ஓகே, அதாலதான் நீங்க அவங்களோட பேரை சொன்னீங்க. ஆனா எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்கு விஷ் பண்ணிருக்கிறாங்க.
சொல்லிட்டேன்.
அனிவர்சரியையும் அதோட சேர்த்து இந்த மதர்ஸ் டேயையும் உங்களோட சேர்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு நாங்க போறோம். அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.